கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. நாம் அரை வருடத்தை கழித்து மற்றும் ஒரு அரை வருடத்துக்குள்ளே நம்ம பிரவேசிக்க போகிறோம். கர்த்தர் கடந்த ஆறு மாதங்கள் அற்புதமாய் அதிசய விதமாய் நடத்தினார். நன்றி சொல்லுவோம். இன்றைக்கும் தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினொன்றுடைய முற்பகுதி. ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினொன்றுடைய முற்பகுதி. கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்மாவை திருப்தியாக்கி. அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் எப்படி நடத்துகிறாரா? எப்பொழுது நடத்துகிறாரு? ஒரு மாதம் நடத்தி விட்டு விடுகிறவர் அல்ல, ஆறு மாதங்கள் நடத்தி விட்டு விடுகிறவர் அல்ல, ஒரு வருடம் நடத்தி விட்டு விடுகிறவர் அல்ல. இங்கே அழகாக சொல்றாரு, கர்த்தர் நம்மை நித்தமும் நடத்துகிறார். டெய்லியும் நித்தமும் ஒவ்வொரு நாளும் அவர் நம்மை நடத்துகிறார். அதுதான் சங்கீதக்காரன் சொல்றார், இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். பாருங்க, இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். ஆமாம், ஆண்டவர் நம்மை நம்முடைய மரண பரியந்தம் நம்மை நடத்துகிற தேவனாக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் நம்முடைய ஆத்மாவை எப்படி ஆக்குகிறாரா? திருப்தி ஆக்கி, அறகுறையாக அல்ல, பட்டதும் படாததுமா அல்ல, திருப்தியாய். ஐந்தப்பம் ரெண்டு மீனை ஐயாயிரம் பேர் திருப்தியாக சாப்பிட்டாங்க. மீதியான துணிக்களை பன்னிரெண்டு கூட நிறைய எடுத்தாங்க. ஆகவே நம்முடைய தேவன் திருப்தியாய் கொடுக்கிற தேவன். கானாவூர் கல்யாணத்தில் திராட்சை ரசத்தை திருப்தியாக சாப்பிட்டார்கள். இஸ்ரேல் ஜனங்கள் நாற்பது வருஷம் வனாந்தரத்தில் பிரயாணம் பண்ணும்போது இறைச்சி கேட்டார்கள். அவங்க மூக்கு வழியே வர அளவுக்கு திருப்தியாக கொடுத்தார் ஆண்டவர். ஆகவே நம்முடைய ஆண்டவர் நம்ம நித்தமும் நடத்துகிறார். ரெண்டாவது, நம்மை திருப்தியாக்கி நடத்துகிறார். ஆகவே அவர் நேற்றும் இன்றும் என்று மாறாதவர். ஆகவே இந்த புது ஆறு மாதங்கள் தொடங்க இருக்கிற இந்த நாட்களில் நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம நடத்தி ஒவ்வொரு நாளும் நம்மை திருப்தியாக்கி செ நடத்த போகிறார். அவர் சார்ந்திருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நேசி நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் உம்முடைய அடிச்சுவட்டில் நடக்க உதவிச்சு இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.